Face Mask இருக்காமே யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, பொதுக்குழு நம்ம பார்த்துருப்போம், நிறைய சேர்கள் பின்னாடி காலியாக இருந்துச்சு. அங்கே எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா சிட்டிங் எம்எல்ஏக்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில மாவட்ட செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் தான் அமர்ந்திருப்பாங்க. ஒரு அதிருப்தியான சூழ்நிலை தான் அவங்களும் இருக்கதா சொல்கிறாங்க. தமிழ் மகன் ஹுசேன் பார்த்தீங்கன்னா பொதுக்குழுக்கு வந்ததாக தகவல் வெளியாக இருந்துச்சு. ஆனால் அவர் தலைமை நடக்கலை. இப்போ தற்காலிக வந்து அவைத்தலைவர் முனுசாமி தலைமையில தான் நடந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே வந்து ஒரு அதிருப்தியை உருவாக்கியிருக்கு. தங்கமணியும் பார்த்தீங்கன்னா அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. மித்த கட்சிக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து இப்போ செங்கோட்டையன் போன்றவங்களாம் மாறிட்டாங்க. சில பேர் மாறாமல் கட்சிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இருந்து உடச்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த வகையில் ஜெயக்குமார், அதே மாதிரி சி வி சண்முகம், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கட்சியை விட்டு தூக்கும் போது இவங்கெல்லாம் ஒரு பலம் வாய்ந்த சப்போர்ட் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்தனால தான் அது சாத்தியமாச்சு. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை தனித்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை கட்சி விட்டுலாம் நீக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. நிறைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா பாணியில் வந்து ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. ஏன்னா பார்த்தீங்கன்னா மாவட்டந்தோறும் எங்கள் தொகுதியில் நில்லுங்க அப்படின்ற மாதிரி தொண்டர்களே, அதாவது கீழ்மட்டத்தில் இருப்பாங்கல்ல சில தொண்டர்களை வச்சு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னுக்கு தானே விளம்பரம் தேடிட்டு இருக்காரு. ஸோ அந்தந்த மாவட்ட ரீதியாக பார்த்தீங்கன்னா எங்கள் தொகுதியில் வந்து இந்த வாட்டி எம்எல்ஏ எலெக்ஷன் நில்லுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னா மனு விருப்ப மனு கொடுத்துருக்காங்க. ஜெயலலிதா பாணி வேற. இப்போ எடப்பாடி பழனிசாமி மதுரை தென் மாவட்டங்களை நிற்க சொன்னால் நின்றுவாரா? நிற்க முடியாது. எடப்பாடியோட பலமே கொங்கு மண்டலம் மட்டும்தான். செங்கோட்டையன் போன்றவங்க பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் தனித்து பார்த்தீங்கன்னா தங்களோட ஆட்டம் ஆரம்பிக்கும் போது அதுவுமே குறையுன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.